இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கீரைத்தண்டு கூட்டு. இன்னைக்கு வந்து கீரை கூட்டு செய்ய போகிறோம், தண்டு கீரை கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது நான் அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், ரெண்டு சீரகம் சேர்த்துக்கலாம், ரெண்டு காஞ்ச மிளகாய், வெங்காயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு மூணு பச்சை மிளகாய். இது எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கீரை வந்து நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வந்து நீங்கள் அடிக்கடி வந்து டெய்லியுமே ஒரு கீரை வந்து சேர்த்துக்கணும். நம்ம வந்து கண் பார்வைக்கு, முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே கீரை ரொம்ப நல்லது. அது இல்லாத நமக்கு இந்த மாதிரி மோஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க டெய்லி வந்து கீரை, வாழைப்பழம் அதெல்லாம் சாப்பிடணும். கீரை ரொம்ப நல்லது உடம்பு ஹெல்த்துக்கு. டெய்லி ஒரு கீரை சேர்த்துக்குங்க. இப்போ இதுலேயே வந்து ஒரு தக்காளி சேர்த்துட்டேன், இது வதங்கட்டும். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டா சேர்க்கலாம், இல்லைன்னா வேணான்னா அவாய்ட் பண்ணிடலாம். இதில் வந்து பெருங்காயம், ஏன்னா நம்ம வந்து அந்த பருப்பெல்லாம் சேர்க்க போகிறோம், அதனால பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வந்து வதக்கிக்கணும். இப்போ பாருங்க, நான் வந்து அந்த தண்டு கீரை வந்து பாருங்க, இது வந்து இந்த ஆடி மாசத்துல உயரமா வளரும் பாருங்க, அந்த தண்டினுடைய இலசு, இலைக்கீரை இலசா இருக்கும் பாருங்க அந்த கீரை. இதை நம்ம நான் பொடிசா வந்து கட் பண்ணி அலம்பி வச்சிருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து நம்ம சேர்க்கும் போது நிறைய தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வந்து வெந்துருச்சுன்னா வந்து கொஞ்சமா ஆகும். இப்போ பாருங்க, இது கீரை போட்டாச்சு. நம்ம இதுல வந்து ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கலாம் கீரை வேகிறதுக்கு. இது வெந்து சுருங்கி வரட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கீரை நல்லா வெந்து சுருங்கி வரட்டும்.
கீரை வந்து நல்லா வெந்து சுருண்டி வந்துருச்சு. ஏன்னா ஏன்னா நம்ம வந்து அப்போவே நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா நம்ம நிறைய இருக்குது, எவ்வளோ அளவு இல்லாமல் சேர்த்துருவோம். இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க பரவாயில்ல, சின்ன பிள்ளைங்க செய்கிறீங்கன்னா அவங்களுக்கு அளவு தெரியாமல் உப்பு சேர்த்துருவீங்க. இப்போ தேவையான உப்பு, நம்ம கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு ஐம்பது கடலைப்பருப்பு, ஐம்பது துவரம் பருப்பு நான் குக்கரில் விட்டு நான் மேஷாக வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன் நான். இதை நம்ம கொட்டிக்கலாம். உங்களுக்கு பருப்பெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுன்றது உங்கள் விருப்பம் தான். நிறைய வேணும்னா நிறைய சேர்த்துக்கலாம். குவான்டிட்டி வந்து உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறைய பருப்பு சேர்த்துக்கலாம். இல்லை கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது இருக்கும். துவரம் பருப்பு ஒரு ஐம்பது இருக்கும், கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது இருக்கும். இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து இந்த கூட்டு பதத்துக்கு வரணும். கீரை கூட்டு வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது. நிறைய வந்து பெருங்காயம் சேர்த்துக்குங்க. கீரையில் நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் பத்தலைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துங்க. இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துங்க. உங்களுக்கு கீரை ரொம்ப நல்லது. இந்த க பூண்டு ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி குழந்தை பிறந்தவங்க கூட பூண்டு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பூண்டு நிறைய சேர்த்துக்கினா ரொம்ப நல்லது. இந்த கேஸ் ப்ராப்ளம் அதெல்லாம் வராது. நீங்கள் கீரை சேர்த்துக்குங்க. குழந்தை பிறந்தவங்களுக்கு தாய்ப்பால் கூட கூடும் இந்த இந்த பூண்டு அதிகமாக சேர்த்துண்டா. இப்போ பாருங்கள், காரத்துக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துங்க. அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மெத்தடில் இது இவ்வளோ இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணணுன்னா நீங்கள் அப்படியே தொட்டுண்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாகவே இறக்கிண்டேன், ஏன்னா சாதம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது வந்து தண்டுக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.